வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு என்ன விஷயம் பேச போறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உலகத்துல பல கோடிகள் சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கிற பல தொழில் அதிபர்கள், பல கோடீஸ்வரர்கள், இவங்கெல்லாம் சொல்லுவாங்க பத்து தலைமுறைக்கு என்கிட்ட சொத்து இருக்கு, நான் நல்ல நிம்மதியா வாழலாம் நாங்கன்னு. ஆனா உண்மை அது இல்லை மக்களே. இன்னைக்கு எல்லாமே நம்மளோட கையை மீறி போய்கிட்டு இருக்கு. வேற நான் எதையும் பத்தி பேசல, இயற்கையை பத்தி தான் பேசுறேன். அந்த இயற்கையோட கையில தான் நம்ம எல்லாருமே இந்த பூமியே இருக்குது. ஆனா இன்றைய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை தன்னைத்தானே நிறைய மாத்திக்கிட்டே வருது. இதற்கு முன்பெல்லாம் பல ஆ ஆபத்துக்கள், அதாவது இயற்கை சீற்றங்கள் நடக்க போகுதுன்னா நம்மளால முன்னாடியே கணிச்சு கண்டுபிடிச்சு அதுக்கு தக்கன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு டெக்னாலஜி அதிகமா வளர்ந்துருக்கு, ஆனா அது ஃபெயிலியர் ஆயிருக்கு. அது எப்படி அந்த ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். பொதுவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம எல்லாருமே தென்காசி மாவட்டம் குற்றாலத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அங்க நடந்த ஒரு திடீர் வெள்ளப்பெருக்கு, அது எதனால, அதுவும் இந்த கோடை காலத்துல எதுக்காக இவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படணும்? பாத்தீங்கன்னா தொடர் மழை, பத்து நாளைக்கு முன்னாடி தொடர் வெப்ப அலை, இன்னைக்கு தொடர் மழை. அப்ப இயற்கைய பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் எப்படி தன்னிலை மறந்து பைத்தியமா இருப்பானோ அன் இன்றைய சூழ்நிலைக்கு அதே மாதிரி தான் இயற்கை மாற்றப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க மனிதர்கள் மட்டும்தான். இந்த உலகத்துல எத்தனையோ உயிரினங்கள் வாழுது, அத்தனை உயிரினங்களுக்கும் இந்த பூமி சொந்தம். ஆனா மனிதன் மட்டும் இந்த பூமியை அப்படியே பாழாக்கி வச்சு இயற்கையை பைத்தியம் பிடிக்க வச்சு நம்ம வச்சிருக்கிறோம். யோசிச்சு பாருங்களேன், நாலு மாசம் குளிர், நாலு மாசம் மழை, நாலு மாசம் வெயில், இடையில இல்லைன்னா மூணு மாசம் மழை, மூணு மாசம் வெயில், மூணு மாசம் காற்று, மூணு மாசம் ப குளிர் பனி, இப்படி இருந்த காலகட்டம் மாதிரி இன்னைக்கு எப்ப மழை வரும்னு சொல்ல முடியாது. மழைங்கிறத விட மேக வெடிப்பு ஏற்படுது. எப்படி ஒரு அணை உடைஞ்சு வெள்ளப்பெருக்கு வருமோ அதே மாதிரி மேக வெடிப்பு ஏற்பட்டு அவ்வளவு தண்ணி ஒரே இடத்துல விழுந்து அந்த இடத்தையே அழிச்சிருது. அந்த அளவுக்கு இன்னைக்கு இயற்கை தன்னை மாத்திக்கிடுச்சு. அதுக்கு காரணம் சுற்றுச்சூழலை நம்ம பால் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த பூமியில இருக்க இயற்கை நிலைகள் எல்லாம் மாத்திட்டோம். அதனால பாத்தீங்கன்னா அதோட விளைவு தான் இது.
சுற்றுச்சூழல்ல ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு அரசும் அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். நாம யாரு கேட்க போறா அப்படின்னு பெயரளவுல பேசிட்டு அதுல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாம விட்டுருவாங்க. அரசே அப்படித்தான் இருக்குது. அந்த மாதிரி போகிறதோட விளைவு தான் இப்படி மாறி இருக்கு. பூமி வெப்பமயமாகிக்கிட்டே வருது. இந்த வெப்பமயமாதலின் விளைவு கடல் நீர் மட்டம் உயர்ந்துகிட்டே வருது. கடல் நீர் மட்டம் உயர்றதால நிறைய தீவுகள் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு இந்தோனேசியா வந்து தன்னோட தலைநகரத்தையே மாத்துற அளவுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கூடிய சீக்கிரம் அந்த நகரமே தண்ணிக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை நகரங்கள் கடல் கரையில இருக்குது? சென்னை நம்ம தலைநகரம் கடற்கரையில தான் இருக்குது. கன்னியாகுமரி கடற்கரையில தான் இருக்குது. கன்னியாகுமரிக்கு இந்த சென்னை இதுக்கெல்லாம் இந்த மாதிரி நீர்ல மூழ்கிறதுக்கான ஆபத்து உறுதியா இருக்குது. இதை நான் எப்ப எங்க தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கேரளால கண்ணனூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து திப்பு சுல்தான் பிரிட்டிஷ்காரங்க இவங்களோட எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்காக அவரு கடற்கரையில ஒரு பெரிய கோட்டையை கட்டியிருக்காரு. அந்த கோட்டை மேல இருந்து பீரங்கி மூலம் அவங்கள கடல் வழி தாக்குதல் நடத்த முடியும், உள்ள வர விடாம. அப்படி இருக்கிற அந்த கோட்டையை ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், முந்நூறு நானூறு சம்திங். அப்ப அங்க என்ன சூழ்நிலைன்னு அந்த இதுல விரிவா அங்க கல்வெட்டுல பார்த்தேன். அதாவது கட அந்த கோட்டையில இருந்து ஒரு முந்நூறு மீட்டருக்கு நானூறு மீட்டருக்கு அங்கிட்டு தான் அந்த கடல் நீர் இருக்குது. அப்படி அந்த கோட்டையை அவர் கட்டியிருக்காரு. கடற்கரை நானூறு மீட்டர் கேப் இருக்கு. ஆனா இன்றைய சூழ்நிலையில அந்த கடல் அலை வந்து இந்த கோட்டையில அடிச்சுக்கிட்டு இருக்கு. கோட்டை சுவரை வந்து தேய்ச்சி உடைச்சுக்கிட்டு இருக்குது அலை. அப்ப பாருங்க எவ்வளவு வேகமா கடல் நீர் மட்டம் உயர்ந்திருக்குது அப்படின்னு. இந்த சூழ்நிலை இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா விரைவில் அந்த கோட்டையே மூழ்கிற அளவுக்கு கடல் நீர்மட்டம் உயரும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா பூமி வெப்பமயமாகுது. எதனால வெப்பமயமாகுது? அளவுக்கு அதிகமான ஆஹ் N O two, C O two இது மாதிரி வாயுக்களை வந்து நம்ம வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஏசி பயன்படுத்துறோம் அளவுக்கு அதிகமா, ஃப்ரிட்ஜ் பயன்படுத்துறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார், வாகனங்கள், இப்படி எதை போய் பார்த்தாலும் அதுல இருந்து ஒரு வாயு வெளியேறுது. இந்த வாயுக்கள் வெளியேறி நேர ஓசோன் படலத்தை போய் முட்டுது. ஓசோன் படலம் முழுக்க முழுக்க ஆக்சிஜனால் ஓட்டுவால் ஆன ஒரு படலம். அதுல போய் இந்த வாயுக்கள் போன உடனே அந்த ஓட்டு விலகிக்கிடுது. அதுதான் ஓசோன் படலம் ஓட்டைன்னு சொல்றோம். அப்ப அது விலகுன உடனே சூரிய ஒளி நேரடியா பூமியில படுது. அப்படி பூமியில படுறதால வெப்பமயமாகுது. இன்னும் ஒண்ணு, அளவுக்கு அதிகமா நம்ம ஒளி விளக்குகளை, ரொம்ப பவர் உள்ள விளக்குகளை பயன்படுத்துறோம். அதனால பூமி வெப்பமயமாகுது. இப்படி வெப்பமயமாகிறதால நம்மளோட துருவ பகுதியில இருக்க பனி மலைகள் அப்படியே உருகிக்கிட்டே வருது. உருகி உருகி அது வந்து நீரா மாறி கடல் நீர் மட்டம் உயருது. இதுதான் இந்த பூமியில இருக்க சமநிலையை மாத்துது. அப்படி மாத்துறதால ஏற்படுற விளைவு. அது போக நம்ம நிறைய காடுகளை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், கனிம வளங்களெல்லாம் வெட்டி எடுத்து மலைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம், நிலத்தடி நீரை சுத்தமா உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஆனா எத்தனை மரம் வச்சோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு சில நபர்களை நம்ம தேடணும். இந்த அவர் வைப்பாருங்க ஆயிரம் மரம், இவர் வச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நாம என்ன செஞ்சோம் அந்த இயற்கையை காப்பாத்துறதுக்குன்னு நம்ம யோசிக்கணும். அப்ப நம்மளால மரம் வைக்க முடியலைன்னாலும் குறைஞ்சபட்சம் நம்ம அந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக நம்மளோட மின்சார பயன்பாட்டை குறைச்சுக்கிடணும், வாகன பயன்பாட்டை குறைச்சுக்கிடணும், மாடியில முடிந்தவரை தோட்டங்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்குறது மூலமா ஓரளவுக்கு நம்ம அந்த இயற்கையை கட்டுப்படுத்த முடியும். நான் கோடீஸ்வரன் பத்து தலைமுறை அப்படின்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு செல்லுபடியாகாது. இந்த பூமி இருந்தாதானே உன் தலைமுறை பத்து தலைமுறை வரும். ஆனா நீ இந்த பூமியை அழிச்சிட்டு போயிட்டேன்னா எப்படி அடுத்த தலைமுறை வர்றதே சந்தேகம்தான். உங்கள் பணங்கள் எல்லாம் கரையான் அரித்து போய்விடும். கரையான் இருக்கும் கண்டிப்பாக, ஆனால் மனிதன் வாழ்வது கஷ்டம். அப்படி சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் அந்த குற்றாலத்துல அவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஒரு சிறுவனை நம்ம இழந்திருக்கிறோம். அப்ப இனி வரும் காலங்கள்ல இந்த டெக்னாலஜியை சரியா பயன்படுத்தணும், இயற்கையை பாதுகாக்கணும். டெக்னாலஜியை சரியா பயன்படுத்தி இருந்தா முறையான தகவல் வந்து இந்த அந்த இடத்துல மக்களை வந்து அப்புறப்படுத்தி இருக்கலாம். அது ஒரு நிர்வாக கோளாறு, அதை சரி பண்ணணும். கண்டிப்பா சரி பண்ண முடியும். ஏன்னா நம்மளோட அரசு வந்து திட்டமிடல் எல்லாத்துலயும் ஒரு சிறந்த அரசு தான். நம்ம தமிழக அரசால எதுனாலும் முடியும். இனி இது போன்ற மரணங்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம கலியுக சகுனி சேனல் நேயர்களோட அனைவரோட விருப்பமும். ஆனா இந்த இயற்கையை மறுசீமைப்பு சீரமைப்பு ஏற்படுத்துறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில முடிந்தவரை ஏதோ ஒரு வகையில இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுங்க. அப்பனாதான் இனி வரும் தலைமுறைக்கு இந்த பூமியை கொஞ்சம் நீங்க அவங்க வாழ்ற அளவுக்கு கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த பூமியில மனிதர்களே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால இயற்கை வளத்தை நம்ம நேசிப்போம், காதலிப்போம், காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம்.